தமிழ் திரைப்பட நடிகரான ராஜேஷ் அவர்கள் மரணமடைந்த செய்தி பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மூத்த நடிகர் ராஜேஷ் கன்னி பருவத்திலே படத்துல நாயகனா அறிமுகமானவர் தான் ராஜேஷ். அதுக்கப்புறமா பல்வேறு திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. வெள்ளித்திரை நடிகரா, டப்பிங் கலைஞரா, எழுத்தாளரா, சின்னத்திரை நடிகரா எல்லாத்துலயுமே அவருடைய முத்திரையை பதிச்சிருக்காரு. சிறந்த குணச்சித்திர நடிகரான ராஜேஷ் தமிழ், மலையாள திரைப்படங்கள்ல மட்டுமல்லாம சீரியல்களையும் நடித்து புகழ் பெற்றவர். 47 வருஷத்துக்கும் மேலா கன்னி பருவத்திலே தொடங்கி சர்க்கார் திரைப்படம் வரையும் நடிச்சிருக்காரு. ஹீரோலிருந்து குணச்சித்திர வேடம் வரையும் இதுவரையும் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சு துணை வேடங்களையும் நடிச்சிருக்காரு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி பிறந்திருக்காரு ராஜேஷ். தன்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சு 1972ல இருந்து 79 வரையும் ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய கெல்லட் மேல்நிலை பள்ளியில ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. 1974ல தான் அவள் ஒரு தொடர்கதை படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன ரோல்ல மட்டுமே நடிச்சவரு அதுக்கப்புறம் கன்னி பருவத்திலே திரைப்படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அச்சமில்லை அச்சமில்லை ராஜேஷ் நடிச்சிருந்தாரு பாலச்சந்திரன் அவர்களுடைய திரைப்படத்துல. அதுக்கப்புறமா பல திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. உடல்நல குறைவு காரணமா சென்னை போரூர்ல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருந்த ராஜேஷ் இன்று காலை உயிரிழந்த விஷயம் பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 8:15 மணி அளவுல அவருடைய வீட்டுல இருந்தப்போ மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அவருக்கு சிகிச்சையும் கொடுக்கப்பட்டிருக்கு. சிகிச்சை பலனில்லாம அவருடைய மரணம் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. பலருமே இப்போ அவருக்கு இரங்கலையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.